இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்பிக்கையுடன் போராட வேண்டும். எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வினையாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை இல்லாமல் மனம் தளர்ந்து நாம் அந்த வினையிலே ஈடுபடும் பொழுது அதற்கு பயன் என்பது இல்லாமலே போகும். எந்த ஒரு நிமிடத்தில் நமது மனதிலே அபரிவிதமான நம்பிக்கை பிறக்கிறதோ, அதாவது நம் மீது நம் நம்பிக்கை வைத்து முன்னேற ஆரம்பிக்கின்றோமோ, அந்த முன்னேற்றம் என்பது நமக்கு கட்டாயமாக இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ ஒரு பக்தி செய்கிறீங்க, பக்தி செய்வது அப்படின்னா சிவபெருமான் மீது பக்தி செய்கிறீர்கள் அப்படின்னா நமக்குள்ள பல வினாக்கள் எழும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நிறைய பேர் சொல்வதை கேட்டு கேட்டு நமக்கு நாம் செய்கின்ற அல்லது நாம் செல்கின்ற இந்த மார்க்கம் அல்லது பக்தி மார்க்கம் அல்லது செய்கின்ற பக்தி சரியானதா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். என்னன்னா, சில பேர் அடியேன் சிவபெருமானை மனதார தரிசித்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நான் உண்மையாகவே பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது நம்ம மனசில் சின்ன தயக்கம், ஒரு நெருடல் அப்படிங்கிறது ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா அது ஒரு ஏக்கம். அப்பனை பார்க்க போகிறோம், ஐயனை காண போகிறோம், காண வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகத்தில் நம்ம பக்தி செய்கின்றோம் அப்படிங்கும் போது இதெல்லாம் ஏற்படுவது இயல்பு தான். ஆனால் எல்லாத்துக்கும் அருள் செய்கின்ற சிவபெருமான் ஏனோ தெரியவில்லை இன்றளவும் எனக்கு கொஞ்சம் கூட கருணை காட்டவில்லை அப்படிங்கிற அந்த ஏக்கமானது மனதிற்குள்ளே சேர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா மற்றவங்க சொல்வதை கேட்கிறோம் இல்லையா, நான் அசரீரியாக கேட்டேன், நான் இந்த இடத்துல உணர்ந்தேன், அந்த ஆலயத்தில் போகும்போது அப்படி நடந்தது, இந்த ஆலயத்தில் வரும்போது இப்படி நடந்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேட்க கேட்க மனமானது சஞ்சலப்பட ஆரம்பிக்கும். அந்த சஞ்சலம் வந்து விட்டால் அதற்கு பிறகு நீங்கள் செய்கின்ற பக்தியிலே ஒரு உண்மைத்தன்மை இருக்காது, சிரத்தை இருக்காது, அவ்வளவுதான். அடியேன் கூறுவது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நமது அனுபவம் அப்படிங்கிறது, அதாவது உங்கள் உயிருக்கான அனுபவம் அப்படிங்கிறது தனித்துவமானது. உங்களுக்கு இறைவன், அந்த உயிருக்கு இறைவன் எவ்வாறு தன்னை உணர்த்த வேண்டும் என்று இருக்கிறாரோ அந்த விதத்திலே அவர் உணர்த்துவார். அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். ஆனால் என்ன நிகழ்கிறது அப்படின்னா, யாராவது ஒரு அடியார் ஒரு மலை போகிறாங்க, சதுரகிரி மலைக்கு போகிறாங்க, அங்கே சித்த ரூபத்தில் ஒருவரை நான் பார்த்தேன், ஐயன் அந்த இடத்துல என்னால் ஒரு ஜோதி ரூபமாக பார்க்க முடிஞ்சது அப்படின்னு ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம மனதும் எங்கே ஏங்க ஆரம்பிச்சிருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளும் சதுரகிரிக்கு மலைக்கு போகணும், அங்கே போகணும், நம்மளும் ஜோதி ரூபமாக இறைவனை பார்க்க வேண்டும் என்ற இலக்கை வைத்து கொண்டு அங்கு போகிறது. அந்த அனுபவம் இந்த உயிருக்கு இல்லை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்ற பட்சத்திலே, அந்த அனுபவம் நமக்கு அங்கு கிடைக்கப்பெறாத பட்சத்திலே நமது மனமானது ஏங்குகிறது, துன்பப்படுகிறது, மாற்று கருத்தே இல்லை.
ஆனால் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு உயிருக்கு இறைவன் எவ்வாறு தன்னை உணர்த்த வேண்டும் என்று எண்ணி இருக்கிறாரோ அந்த நேரம் வரும் வரையிலும் பொறுத்திருந்தாக வேண்டும். அதே போல இந்த மனமானது பக்குவப்பட்ட பின்புதான் இறைவன் தன்னை வெளிக்காட்டுகிறார் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்போ பக்குவப்பட்டதா நம்ம உணர முடியும்? இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒருவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கவில்லையே அப்படிங்கிற அந்த ஏக்கம் இல்லாமல் போக வேண்டும். ஒன்று, அதனால் துன்பப்படக்கூடாது, அதனால் ஏமாற்றம் அடையக்கூடாது, எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்ற எண்ணம் மனதிலே வரக்கூடாது. இது எல்லாம் நீங்கும் பொழுது யார் எது சொன்னாலும் சரி, என் இறைவன் எனக்கானவன், எனக்கான காலம் வரும் வரையிலும் நான் பொறுத்திருக்கப் போகின்றேன். அந்த காலம் வருகின்ற சமயத்திலே இறைவன் என்னை ஆட்கொண்ட அந்த நிமிடத்திலே அவன் அருளாலே எல்லாம் தானாக நடக்கும் என்ற நம்பிக்கையிலே நாம் செலுத்துகின்ற பக்தியை உண்மையாக அவ்வாறே செலுத்தி கொண்டே செல்கின்றோம் எனில் கண்டிப்பாக மனம் பக்குவப்பட்டுவிடும். இடையிடையிலே மற்றவர்களின் அனுபவத்தை கேட்கும் பொழுது கண்டிப்பாக மனமானது சஞ்சலப்படுகிறது என்றால் மனம் இன்னும் பக்குவப்படவில்லை என்பதை நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். சத்தியமாக அடியேன் கூறுவது மட்டுமல்ல, எல்லா ஞானியர்களும் ஞானாசிரிய பெருமக்களும் கூறுவது இதைத்தான். அடியேன் ஒன்றுமில்லாதவன் இருந்தாலும் அடியேனுக்கு என்றவரை கூறுகின்றேன். மனது சுத்தமாக பக்குவப்பட்ட நிலையிலே எதையும் எதிர்பார்க்காமல், அதாவது இறை அனுபவங்கள் இவ்வாறு தான் நிகழும் என்று நிறைய பேர் கூறியிருக்கிறார்களே, அவ்வாறு நிகழுமா என்ற ஏக்கத்துடன் அந்த எதிர்பார்ப்புடன் இல்லாமல் இறைவன் எனக்கு என்ன வரம் தர நினைக்கிறாரோ, எவ்வாறு காட்சி தர வேண்டும் என்று நினைக்கிறாரோ, எவ்வாறு அடியேனுக்கு உணர்த்த வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவ்வாறு அந்நிகழ்விற்காக அடியேன் காத்து கிடப்பேன் என்று செய்கின்ற கடமையை செய்கின்ற பூஜையில் எந்த தளர்வும் இல்லாமல், எந்தவித தளர்வும் இல்லாமல் அந்த உண்மையான பக்தி சிரத்தையுடன் நாம் செய்கின்ற பக்தியை இறைவன் மெச்சுகின்ற சமயத்திலே நமக்கு அவருடைய அந்த திருக்காட்சி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். சத்தியமா வருவார், சத்தியமா வருவார். ஆனா அந்த இடத்துல என்ன நடந்துடக்கூடாதுன்னா ஒப்புமை நடந்து விடக்கூடாது. அவருக்கு இப்படி சொன்னாரே, எனக்கு இப்படி கிடைக்கவில்லையே, அப்படி இப்படி. யாருக்கு என்ன விதிக்கப்பட்டதோ, நாம் செய்த பக்திக்கு எவ்வாறு நமக்கு காட்சி தர வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அவ்வாறே இறைவன் காட்சி தருவார். சிவபெருமான் வந்து காட்சி தந்து அருளுவார். அதுல மாற்று கருத்தே வேண்டாம். இந்த காட்சி கிடைக்க வேண்டும்னு கூட நினைக்கல, அவர் மேல நான் உண்மையான அன்பு செலுத்திக்கிட்டு இருக்கேன், அவர் பார்த்து என்ன வேணாலும் நடத்தட்டும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இல்லாமல், ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், படியேன்னு சொன்ன மாதிரி எனக்கு காட்சி கிடைக்க வேண்டும் என்று கூட நான் நினைக்கவில்லை. உண்மையான அன்பை செலுத்துகின்றேன். எனது தாய் தந்தை மீது வைத்த அன்பு, எனது ஆசிரியர் மீது வைக்கின்ற மரியாதை, என் நண்பன் மீது காட்டுகின்ற பாசம், இந்த மாதிரி இறைவன் மீது நான் ஒரு பாசத்தை நேசத்தை நான் வைக்கின்றேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு கடந்து போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது இன்னும் மேன்மையான நிலையை நோக்கி நம்மை இழுத்து செல்லும். இன்னும் மேன்மையான நிலை, காட்சி கிடைப்பதையெல்லாம் விட மேன்மையான நிலை.
அதை நோக்கி நம்ம இழுத்து செல்லும் அப்படிங்கிறத மனதார உணர வேண்டும் முதலில். ஏன்னா நம்ம ஏடுகளை படிக்கின்றோம், நிறைய ஏடுகளை படிக்கின்றோம், நிறைய அனுபவங்களை படிக்கின்றோம். ஆனால் படித்தலை தாண்டி உண்மையான அனுபவம் அப்படிங்கிறது மேலானது அப்படிங்கிறத நம்ம எந்த நொடியில் உணர்ந்துக்கிறோமோ அந்த நொடி ரொம்ப அழகானதாக இருக்கும். ஏனென்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது நமது முன்னேற்றத்திற்கானது. இறை மார்க்கத்திலே நாம் செல்கின்றோம் அப்படிங்கிற முடிவெடுத்து நாம் செல்கின்றோம், சிவபெருமானை வழிபடுகின்றோம், அந்த சிவத்தை உணர வேண்டும் என்று தவிக்கின்றோம். அப்ப அந்த தவிப்பின் காரணமாக நாம் செய்கின்ற பக்தி உண்மையானதாக இருக்கும் பொழுது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் பக்தி செய்கின்றேன், அவ்வளவுதான். இந்த அடியேன் பக்தி செய்கின்றேன், இந்த உயிரானது பக்தி செய்கிறது, அவ்வளவுதான். இதுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இது வேண்டும் அது வேண்டும் என்று எந்த வியாபார நோக்கத்திலும் நான் செய்யவில்லை. எனது உண்மையான அன்பு அந்த இறைவனை நோக்கியது அப்படின்னு நம்ம அந்த பக்தி செய்கின்றோம். பிற உயிர்களை மதிக்கின்றோம், பிற உயிர்களை நேசிக்கின்றோம், தன்னை போலவே மற்ற உயிர்களின் மீது அன்பு செலுத்துகின்றோம். அப்படிங்கும் போது அது உயர்வான பக்தி. அதற்குத்தான் இறைவன் வந்துட்டு இறங்கி வருவார். அப்படிலே கண்களிலே நீர் ததும்பத் தருவ அவரை பாடுவதற்கு அல்லது அவரை புகழ்ந்து பேசுவதற்கு வார்த்தை இல்லாமல் நா தடுமாறும், நா தடுமாறும். உண்மையாகவே அப்படியே தடுமாறி தடுமாறி வார்த்தைகள் எல்லாம் சரம் சரமாக வர ஆரம்பித்து விடும். பிறகு அது என்னன்னா அப்படியே ஆட்கொண்ட நிலை. கண்களிலே நீர் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது நம் மனதில் இல்லாத வார்த்தைகள் எல்லாம் வந்து உதிக்கும். அதெல்லாம் இறைவனுடைய கருணை. நாம பாட ஆரம்பிப்போம். அந்த பாடலின் வாயிலாக இறைவன் வெளிப்பட ஆரம்பிப்பார். அது உண்மையான அன்பின் இலக்கணமாக இருக்கும். அவ்வாறு நம்மால் அன்பு செய்ய முடிகிறதா அப்படிங்கிறத முதலில் யோசித்து பாருங்கள். அவ்வாறு அன்பு செய்ய முடிகிறது என்றால் சத்தியமாக சத்தியமாக இறைவன் உங்களுக்கு நீங்கள் என்னவாறு நினைக்கிறீர்களோ அந்தவாறு காட்சி தருவார். இல்லை என்றால் அதற்கும் மேலான ஒரு இன்பத்தை அந்த உயிருக்கு கொடுப்பார் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சிவபெருமான் கருணையாளர், கருணையே வடிவானவர். தனது பக்தர்களை, தன்னை நம்பி சரணடைந்தவர்களை ஒரு பொழுதும் கைவிடாத ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது சிவபெருமானாகத்தான் இருக்க முடியும்.
வாழ்க்கையில் நம்ம சொன்ன மாதிரி மாயை அப்படிங்கிற விஷயம் நம்மை சூழ்ந்து கொண்டு நம்மை இறைவனை உணர விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. இது எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? கண்டிப்பாக நிறைய ஞானியர்கள், நிறைய பெரியவர்கள் இந்த மாயையை பற்றி பேசியிருப்பார்கள். அதை அனுபவபூர்வமாக நாம் உணர்ந்தும் கூட இருப்போம். தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்க கூட சில காலகட்டங்களில் மனம் தடுமாறி விடுவார்கள். அந்த தெய்வ வழிபாட்டிலிருந்து சில பேர் பிறண்டு விடுவார்கள். அது ஒரு காலகட்டத்திற்கு ஏனென்றே தெரிந்திருக்காது. அவ்வளவு அர்ப்பணிப்புடன், அவ்வளவு அன்புடன் நான் இறைவனை வழிபட்டு வந்தேன், என்ன காரணமென்றே தெரியவில்லை, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே என்னால் இறைவனை வழிபடாமல் சென்று விட்டேன், என்னால் வழிபட முடியவில்லை அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்குள்ளேயுமே ஊறி கிடக்கும்.
நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் அந்த மாயையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்காக பல்வேறு விதமாக முயற்சிகளை செய்கின்றோம். ஆனால் அது நமக்கு கை கொடுப்பதே இல்லாமல் போய்விடுகிறது அல்லவா? எப்படி இருந்தாலும் அந்த மாயைக்கு ஆட்பட்டு விடுகின்றோம். அப்போ அதிலிருந்து எப்படித்தான் வெளியே வர முடியும் அப்படின்னா தெளிவாக கேட்டுக்கங்க. எப்போவுமே உள்ளிருக்கின்ற இறைவனை பற்றியே அல்லது இந்த பிரபஞ்சத்தை படைத்த அந்த சிருஷ்டிகர்த்தாவை மட்டுமே எண்ணிக்கொண்டிருத்தல் வேண்டும். அவரை பற்றிய நினைவு மட்டுமே மனதினுள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஒரு காலகட்டத்தில் நம்முள் இருக்கின்ற அந்த இறை சக்தியை கொழுந்து விட்டு எரிய வைக்கும். உனக்குள்ள ஒரு அற்புதம் கண்டிப்பாக நடக்கும். அந்த அற்புதம் நடக்கும் போது தான் இந்த மாயையிலிருந்து நம்மால் வெளியே வர முடியும், அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு ஏற்ற காலம் அப்படிங்கிறத இறைவன் தீர்மானித்திருப்பார். அந்த காலம் வரையிலும் நாம் செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்து பொறுமையாக காத்திருத்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருமே கேட்பாங்க, பொறுமைனா எவ்வளவு காலத்திற்கு அந்த பொறுமை, நம்மும் எவ்வளவு காலம்தான் பொறுத்திருக்க வேண்டும். இறை பக்தியிலே இந்த கால அளவையெல்லாம் நாம் கணக்கிட முடியாது. ஏன் கணக்கிட முடியாது அப்படின்னா, இறைவன் தீர்மானித்திருப்பது, நம் கர்மத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டிருப்பது, எப்போது என்ன நடக்க வேண்டும் என்று இருப்பது எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். அதனையும் மீறி நாம் எடுக்கின்ற சில சில முயற்சிகளின் காரணமாக, இதுவும் இறைவனின் சித்தமாக இருந்திருக்கலாம், அவருடைய கருணையாக இருந்திருக்கலாம், நாம் எடுக்கின்ற சின்ன சின்ன முயற்சிகளின் காரணமாக இறைநிலையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, அதை பற்றி உணர்ந்து கொள்வதற்கு மனம் முன் செல்கிறது அப்படிங்கும் போது அதை தடுப்பதற்கு மாயைகள் வேலை செய்யும். அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும்னா நம்ம நிறைய பயிற்சிகளை செய்வோம். அந்த பயிற்சிகளுக்கு பலன் எப்பொழுது கிடைக்கும் என்ற ஏக்கம் இருக்கிறது அல்லவா? அவர்களெல்லாம் ஒன்றே ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். காலையில் எந்திரிக்கிறோம், காலையில் எந்திரிச்சு சூரியனுக்கு முன்னாடி நிற்கிறோம். நிழல் அப்படியே சூரியனோட எதிர் திசையில் விழும். அதே போல தான் சூரியனோட எதிர் திசையிலேயே தான் அந்த நிழலானது விழுகும். இந்த நிழல் மாயை. இப்போ ஒரு குறிப்பிட்ட கால அளவு அப்படியே தாண்டுகிறது, அந்த நிழலின் அளவு சுருங்கி கொண்டே வருகிறது. உச்சிக்கு வரும் பொழுது, சூரிய பகவான் உச்சிக்கு வரும் பொழுது நாம் அதே வெயிலில் நிற்கின்றோம். அந்த நிழலானது நம் கால்களுக்குள்ளே அகப்பட்டு விடுகிறது. அவ்வளோதான். அதை தனியாக எந்த நிலையிலும் நம்மால் பார்க்க முடியாது, நம்முடன் ஒன்றி விடுகிறது. அந்த காலகட்டத்தை தாண்டி விட்டால் பின்னர் அதே போல் சூரியனுக்கு எதிர் திசையிலே நிழலானது நீள்கிறது. இதை நம்ம பார்த்துருப்போம். இது சாதாரண விஷயம், இது இயல்பாக எல்லாருமே அனுபவித்த ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆரம்ப காலகட்டத்திலே நமக்கும் கூட அப்படித்தான்.
இறைநிலை அல்லது அந்த இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கும்போது நிறைய பயிற்சிகளை செய்துமே கூட அந்த நிழலானது சூரியனுக்கு எதிர் திசையிலே தான் சென்றிருக்கும். அப்போ இறைவனுடன் இரண்டர கலக்காமல் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த மாயை நம்மளை எப்படித்தான் விளையாட வச்சிருக்கோம்னா இறைவனுக்கு எதிர் திசையிலேயே தான் வைத்திருக்கும். எப்போ பாரு இறைவனை பற்றி சிந்தனையை நாம் எடுத்தால் எதிரெதிர் சிந்தனைகள் அல்லது அதற்கு மாற்று கருத்துடைய சிந்தனைகள் அல்லது தவறான எண்ணங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உதித்து கொண்டே இருந்திருக்கும். நீங்கள் பயிற்சி செய்வதின் காரணமாக ஒரு காலகட்டத்திலே நமக்கு எல்லாம் கைகூடி வருகின்ற வகையிலே அந்த நிழலானது நம் கால்களுக்குள், அதாவது நமக்குள்ளே அது அகப்பட்டு மறைந்து விட்டது. அங்கு நிழல் இருக்கிறதா அப்படிங்கிறதே சந்தேகம் வருவதற்கு மாதிரி ஒரு காலநிலை வரும். அந்த காலநிலையின் போது நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த காலநிலையை தவற விட்டு விட்டால், அந்த உச்சி பொழுதை தாண்டிருச்சு அப்படிங்கும் போது நிழல் எப்படி மீண்டும் எதிர் திசையிலே நீள்கிறதோ அதே போல உங்களுக்கு இறைவன் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதில் அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்திற்காக காத்திருக்கிறீர்கள், நிறைய பயிற்சி செய்திருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த அற்புதமானது நம் வாழ்க்கையிலே நிகழும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நிகழும். ஒரு சிலருக்கு 10 வயசில், ஒரு சிலருக்கு 50 வயசில், ஒரு சிலருக்கு 100 வயசில், அது மாறிக்கொண்டே இருக்கும். அந்த காலகட்டம் வரையிலும் பொறுத்திருந்து அந்த காலகட்டத்திலே நம்மால் இறைவனை உணர முடிகிறது அப்படின்னா உணர்ந்து விடுகின்றோம். அதே வேகத்தில் அதே ஒரு முயற்சியுடன் இறைவனுடன் இரண்டர கலந்து விடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அர்ப்பணிப்பு தேவை, உண்மையான அன்பு என்பது அங்கு தேவை. அது இல்லாத பட்சத்திலே என்னாகும்னா அந்த காலம் கடக்கிறது அப்படின்னா மீண்டும் அந்த நிழலானது மனிதனுக்கு, அதாவது சூரியனுக்கு எதிர் திசையிலே நீள்வது போன்று மீண்டும் அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுவிட்டால் கிடைத்த இந்த அரும்பெரும் பிறவியா மானிட பிறவியிலே இறைவனை உணர்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுவிட்டால் இந்த மாயை மீண்டும் வளர ஆரம்பிக்கும். எதிர் திசையிலே, சூரியனுக்கு எதிர் திசையிலே அது வளர ஆரம்பிக்கும். மீண்டும் மனதிற்குள்ளே பல போராட்டங்களை உண்டாக்கும். அடடா, அவ்வளவு அற்புதமான வாய்ப்பு கிடைத்தும் நாம் விட்டுவிட்டோமே அப்படிங்கிற அந்த எண்ணம் மீண்டும் மீண்டும் நம்மை வாட்டி எடுக்கும். ஏன்னா இந்த மானுட பிறவி எப்பொழுது கிடைக்கும் என்று நமக்கு தெரியாது. அடுத்த ஜென்மா என்று ஒன்று உள்ளதா என்பதும் தெரியாது. அப்படியே ஜென்மம் இருந்தாலும் நாம் இந்த பூமியிலே பிறப்போமா, அந்த பூமியிலே மனிதனாக பிறப்போமா, மனிதர்களிலே நல்ல சிந்தனைகள் வாய்ந்த அறிஞர்களாக பிறப்போமா, அதிலும் சிவ பக்தியில் மேன்மையுற்ற ஒரு நபராக இருப்போமா அப்படிங்கிறதெல்லாம் இறைவனுடைய சித்தம். ஆனால் இந்த பிறவியிலே நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. என்ன வாய்ப்பு கிடைத்திருக்கிறது? சிவபெருமானை வழிபடுவதற்கான வாய்ப்பை அவர் நல்கியிருக்கிறார். நாம் பல ஜென்மாக்களே செய்த அந்த புண்ணியத்தின் காரணமாக, பல ஜென்மாக்களிலே நாம் செய்த சிவ வழிபாட்டின் மேன்மை காரணமாக இன்றைய காலகட்டத்திலே நம்மை ஒரு சிவபக்தராக இறைவன் வைத்திருக்கிறார் அப்படின்னா அது மிகையாகாது.
அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு மாயைன்னு சொல்லக்கூடிய அந்த இருளானது நம் காலடியிலே இருக்கும் பொழுது நம்மால் நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அவருடன் இரண்டர கலந்த நிலைக்கு செல்ல முடியும். ஆனால் இந்த அரும்பெரும் வாய்ப்பை விட்டுவிட்டால், இப்போது கிடைத்த இந்த மனித பிறவியை விட்டுவிட்டால், மீண்டும் நாம் சொன்னபடி அந்த மாயையானது நீளும். மாயையானது சூரியனுக்கு எதிர் திசையிலே நீள்வது போன்று இந்த மனமானது குழப்ப நிலையிலே தான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். இறைவனை அது உணரவே உணராது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படி இறைவனை உணர்கின்ற வாய்ப்பு ஒருவருக்கு கிடைக்கிறது அப்படிங்கும்போது அவருக்கு அதை விட பெரிய ஆனந்தம் அப்படிங்கிறது வேறொன்றும் இருப்பதற்கான வாய்ப்பு அந்த இடத்திலே இல்லை. நடனமாடிக்கொண்டிருக்கின்ற இறைவனை உணர்வதற்கு அப்படிங்கிறது அவ்வளவு சாத்தியமான விஷயம் அல்ல, அது அசாத்தியமானது. அப்படிப்பட்ட நிலையில் நமக்கு இறைவன் ஒரு இடத்திலே உணரச் செய்கின்றார், காட்சியளிக்கின்றார் அப்படிங்கும் போதெல்லாம் அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். அது எவ்வளவு பெரிய வரமாக இருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். அப்படிப்பட்ட வரம் நமக்கு இறைவன் மனித பிறவியாக இந்த பிறவியை கொடுத்திருக்கின்றார். இங்கு கொடுக்கப்பட்ட இந்த பிறவியிலே நாம் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், நம்முள் இருக்கின்ற ஜோதி தரிசனத்தை பெற்றுவிட வேண்டும் என்று முனைப்புடன் நாம் செயல்படுகின்றோம். அப்படிங்கும் போது நல்ல நல்ல விஷயங்களை கேட்டறிந்து கொள்ளுதலும், சிவபெருமானுடைய அருமை பெருமைகளை பற்றி உணர்ந்து கொள்ளுதலும், நாம நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்வதற்கு செய்கின்ற முயற்சிகளாகட்டும், கண்டிப்பாக அது கை கொடுக்கும். கண்டிப்பாக அது என்ன பண்ணும், நமக்கு கை கொடுக்கும். அடுத்த நிலைக்கு செல்வதற்கு அது உதவும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.